Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் கல்வி கலாச்சாரம், கல்வி எவ்வளோ இருக்குது, கலாச்சாரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒருத்தர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர் மாதிரி உள்ளே வந்து என்ன பேசியிருக்காரு, அதற்காக ஆசிரியர்கள் என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, அதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத விரிவாக பார்ப்போம் வாங்க. நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகரில் இருக்க ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர்கள்லாம் வந்து மாணவர்களுக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் கொடுக்கக்கூடிய ஒரு யூடியூபர் ஒருத்தரை கூப்பிட்டுருக்காங்க. அவர் பேர் வந்து மகாவிஷ்ணு. ஸோ அவர் உள்ளே வந்து என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. மகாவிஷ்ணு அவர்கள் வந்து பேசிட்டே இருக்கும்போது அங்கிருந்த ஒரு ஆசிரியர் ஆசிரியர் இடைமறித்து இப்படி பேசாதீங்க, மாணவர்கள் மனசுல நஞ்சு விதைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மகாவிஷ்ணு அவர்கள் என்ன பேசிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு அவர்கள் வந்து ஸ்டேஜில் வந்து பாவ புண்ணியங்களை பற்றி பேசியிருக்காரு. பாவம் பண்ணா அடுத்த ஜென்மத்தில் நீ எப்படி பிறப்பனா, ஒரு மலத்தில் இருக்கக்கூடிய புழுவா, ஏழையா, மாற்றுத்திறனாளிகளா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாக்கி பேசியிருக்காரு. அப்போது அங்கிருந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து எழுந்து இடைமறித்து இந்த மாதிரி பாவ புண்ணியங்களை பற்றி மக்கள்கிட்ட பேசாதீங்க, மாணவர்கள்ட்ட முக்கியமாக பேசவே பேசாதீங்க, நீங்கள் பேசக்கூடிய பாவ புண்ணியம் வந்து அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு குறைபாடுகளை விதைக்கும், அது தவறான ஸ்பீச்சுன்னு சொல்லி நிறுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய டிபேட் போயிருக்கு. அவர் அடுத்து என்ன சொல்றாருன்னா, கர்மா விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், அவர்கள் வந்து நல்லது கெட்டதுன்ற விஷயங்களை மட்டும் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடைமறிச்சிருக்காரு. அப்போ அவர் நிறைய பேசியிருக்காரு. மகாவிஷ்ணு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கா ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாது, ஆன்மீகத்தை பற்றி நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாகவே பேசியிருக்காரு. இதற்கடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள்ல இவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆன்மீக திணிப்பு அப்படின்ற மாதிரி தான் இது தோணுது. மகாவிஷ்ணு அவர் பேசினதுக்கு அப்புறமா அந்த பள்ளி தலைமை ஆசிரியர், அதாவது அந்த ஃபங்க்ஷனை ரெடி பண்ண அவங்கள வந்து இப்போ இடமாற்றம் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த ஆசிரியரை எதிர்த்து பேசின அவருக்கு அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஸ்கூலுக்கு வந்துட்டு என்னோட ஆசிரியர் இப்படி பேசினா நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அவர்களுமே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இவரை பற்றி. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவித்ததுக்கு அப்புறமா பாஜகவினர் வந்து ஏன் ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாதா, ஆன்மீகத்தை பற்றி பேசுறது தப்பா அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு அவர்களுக்கு வந்து ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே ஆன்மீகத்தை பற்றி யாரும் பேசு பேசலை அப்படின்னு சொல்லி இங்கே சர்ச்சையை உண்டாக்கலை, மாணவ மாணவிகள்கிட்ட ஏன் பேசணும் அப்படின்றது தான் மிகப்பெரிய சர்ச்சை. ஸோ இப்போ பிஞ்சிலிருந்து வளரும் போதே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து திணிச்சு தான் அனுப்புவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்கே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ மகாவிஷ்ணு அவர்கள் போட்ட வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் பேசுறது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த ஆசிரியர் வந்து டிபேட் பேசுறதுக்கே வந்து நின்றுட்டு இருக்காரு. ஸோ அவர் கையில் மைக்கை கொடுங்கன்னு பேசியிருக்காங்க. இவர் mahavishnu பேசியிருக்காரு. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து இவருக்கு mahavishnu அவர் பேசுறதுக்கு கை தட்டுற மாதிரியும் கோஷம் எழுப்புற மாதிரிலாம் நிறைய விஷயம் ஆட் பண்ணி போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எஸ்எஃப்எக்ஸ்ன்றது பச்சையாகவே தெரியுது. ஸோ அந்த ஆசிரியர் பேசின விஷயங்கள் விரிவாக நிறையவே இருந்திருக்கு. அந்த விஷயங்கள் ஏன் அவர் கட் பண்ணி அதையே அப்லோட் பண்ணி வச்சிருக்காருன்றது சுத்தமாக புரியல. ஸோ இந்த mahavishnu அப்படி என்னென்னதான் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரத்தை சொல்லும்போது ஒருத்தன் பறப்பான், மந்திரத்தை சொல்லும்போது நெருப்பு மழையே பெய்யும் இப்படின்லாம் சொல்லி வச்சிருக்காரு. இதெல்லாம் யார் அழிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தான் வந்தப்ப அழிச்சிட்டாங்க. ஸோ பனை ஓலைகளில் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் மேற்கோள் இருக்குன்ட்டு. இந்த விஷயம் என்ன எனக்கு புரியல அப்படின்னா, அந்த மந்திரத்தை சொன்னால் நெருப்பு மழையே பெய்யுதுங்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லி வெள்ளைக்காரங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருக்கு மேலேயும் சிகப்பு கலரில் ஒரு மேகத்தை வர வச்சு நெருப்பு மழை பெய்ய வச்சு ஒவ்வொருத்தனா கொன்றுக்கலாம்ல. ஸோ அந்த பனை ஓலையெல்லாம் எங்கே போச்சு? அதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க அழிக்கிற வரைக்கும் அந்த மந்திரத்தை படிச்சுட்டு மந்திரத்தை எழுதி வச்சவங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அதை தொடர்ந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனை முன்னிறுத்துவதை நிறுத்திவிட்டு எப்போ மனித சக்தியை கடந்த ஒரு ஒரு விஷயத்தை நம்ம முன்னிறுத்துகிறோமோ அப்போதான் பணிவு பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பணிவு வரும் பெறும் அப்படின்றது எனக்கு புரியல. ஹோல்சேலில் கிடைக்குமான்னு தெரியல. எங்கே போய் கேட்டால் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்து கூட வச்சுக்கலாம் போல. இவரை இதுக்கப்புறம் பேச விடாமல் தடுத்துடலாம். எனக்கு பேசுறது அவ்வளோக்கு கேட்க முடியல. இந்த விஷயத்தை தாண்டி என்ன எவ்வளோ சொல்கிறேன்னா, திருமூலர், திருமந்திரம், வள்ளலாறு, திருவள்ளுவர் இவங்க எல்லாரையும் எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர், ஐ மீன் அந்த ஹேண்டிகேப் டீச்சரே ஒரு அகேன்ஸ்டாகவே பேசியிருக்காரு. அதுக்கு விஷயம் என்னன்னா, இங்கே திருவள்ளுவரை யாரும் அகேன்ஸ்டாக பேசல, அவர் ஒரு ஆசிரியர் வேற. திருமூலர், திருமந்திரர், அது போக வள்ளலார் இவங்க யாரையுமே அகேன்ஸ்டாக பேசல. mahavishnu அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட பர்சனை தான் இவங்க அகேன்ஸ்டாக பேசியிருக்காங்க. இதை தொடர்ந்து இங்கே வந்து ஆசிரியராக இருக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தகுதி இருக்கா இல்லையான்ற மாதிரிலாம் நிறையா, ஐ மீன் இருக்கா இல்லையான்னு ஸ்ட்ரெயிட்டாக கேட்கல, அது போன்ற விஷயங்களை நிறையவே பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து mahavishnu என்ன சொல்ல வர்றாரு பார்த்தீங்கன்னா, மெய்ஞானம், மெய்யியல், திருமந்திரங்கள், திருச்சிற்றம்பலங்கள் அப்படின்னு நிறையா சொல்லியிருக்காரு. அது போக ஆயக்கலை அறுபத்தி நாலு இப்படி என்னன்றதெல்லாம் எல்லாரையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு, இந்த படித்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா என்னை கூப்பிடுங்க, அப்போ தான் நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம்லாம் முதல் இவர் படிச்சிருக்காருன்னு தான் மொதல் கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவர் படிச்சிருந்தா இவர் எப்போ அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுகிறாரோ, அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்து கரெக்டாக சேர்க்குறாரோ அப்போ தான் இவர் சரியாக படிச்சிருக்காரு. மூணாவது விஷயம், இப்போ ஒரு விஷயத்த நம்ம போய் சொல்ல போகிறோன்ற பட்சத்தில் அது யாருக்கிட்ட பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியம். மாணவ மாணவிகள்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இவர் தான் முதல்ல புரிய வைக்கணும். இது எல்லாத்தையும் போய் மாணவர்களை படிச்சுட்டு வாங்க, அப்போ தான் நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியும் அப்படின்னா இவர் என்ன சொல்ல வராருன்றதே புரியல. இவர் வந்து பாவ புண்ணியமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்த ஜென்மத்தில் எப்படின்னா ஏழைகளாகவே பிறக்க மாட்டீங்க, லக்ஸரி லைஃப்லாம் வாழல அப்படின்றாரு. மொதல் இங்கே யார் யார் ஏழைகளாக இருக்காங்க, யார் யார் ஏழைகளாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க. ஸோ இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கூட தெரியாமல் நீங்கள் வந்து மாணவ மாணவிகள்கிட்ட இப்படி பேசுறது சரியா தப்பா அப்படின்னு மொதல் உங்களை நீங்கள் கேள்வி எழுப்பிக்கோங்க. ஸோ mahavishnu இப்போ என்ன தான் பண்ணி வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பாவ புண்ணியம், மறுபிறவி, கர்மா, அடுத்த பிறவியில் நிறைய சாபம் கிடைக்கும் அப்படின்லாம் பேசி வச்சுட்டாரு. ஸோ இதெல்லாம் பா பேச வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவியர்கள் கிடையாது.
கோயிலில் கோயிலில் போயிட்டு ஒரு மேடை அமைச்சு அங்கே இருக்க வரக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது வயசு இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேசினா அது கொஞ்சம் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி படுது, நிறைய பேருக்குமே படுது, நிறைய நெட்டிசன்களுமே அதான் சொல்கிறாங்க. இதை போய் மாணவ மாணவிகள்கிட்ட பற்றி பேசினா அவங்க என்ன சொல்ல வருவாங்க? இப்போ இவங்ககிட்ட போய் ஒரு கேள்வி கேளுங்களேன், நீங்கள் கோட்டுக்கு போகிறீங்களா இல்லை கோவிலுக்கு போகிறீங்களான்னு, டக்குன்னு அவன் கண்ணை மூடிட்டு கோட்டுன்னு தான் சொல்லுவான், கோயிலுக்குன்னா சொல்ல மாட்டான். ஸோ நீங்கள் பிரச்சாரம் பண்ண வேண்டிய இடம், அதாவது ஆன்மீக பிரச்சாரம் பண்ண வேண்டிய இடம் பள்ளி வளாகம் கிடையாது. ஸோ நீங்கள் அங்கே இருக்க ஆசிரியர்கள்ட்ட பேசுனது ரொம்ப தவறு. ஸோ இப்போ இதை பற்றி என்ன அன்பில் மகேஷ் அவர்கள் பேசியிருக்காங்க, முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காங்க, அந்த தலைமை ஆசிரியர் அவர்களை வந்து இடமாற்றம் செஞ்சுருக்காங்க. mahavishnu அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.